வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி எண்பத்தி எட்டு. நம்ம சிவகாமி அம்மையார் அவங்க அரண்மனையில இருந்து நினைக்கிறாங்க, பல்லவ வீரர்கள் வாதாபி கோட்டையை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனா ஏன் இன்னும் நம்ம அப்பாவும் மாமல்லரும் நம்மளை பார்க்க வரவே இல்லை அப்படின்னு கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஐயோ இந்த வாதாபி வீரர்கள் நம்மளை என்ன செய்வாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சே நம்ம மாமல்லர்கிட்ட எப்படி பேசுற, அவன்கிட்ட என்ன பேச முடியும் அப்படின்னு கவலைப்படுறாங்க. நம்ம சிவகாமி அம்மையாருக்கு அவங்க மாமல்லருக்கு ஓலை எழுதி அனுப்பும் போதே, ஐயோ நமக்காக தான் மாமல்லர் படையை திரட்டி இவ்வளவு தூரம் வந்திருக்காரு, நம்ம இப்ப இந்த சமாதான ஓலை அனுப்பலாமா, சரி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே நினைப்பாங்க, மாமல்லர் சமாதானத்துக்கு ஒத்துக்க கூடாது, ஒரு போருக்கு வரணும், வந்து என் சபதத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. பார்த்தா அதே மாதிரி மாமல்லர் போருக்கு வந்துட்டார் அப்படின்னு கேட்டோன்னே சிவகாமி அம்மையாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பல வீரர்கள் வாதாபி கோட்டையை தாக்க ஆரம்பிச்சோனே இங்க வாதாபி வீரர்கள் சிவகாமி அம்மையார் அரண்மனையை சுத்தி வளைச்சு சிவகாமி அம்மையார் திட்டி அரண்மனையை சுத்தி வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போக போக ஆட்கள் நிறைய பேர் திரண்டு கல்லெல்லாம் தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு வீரர் எல்லாட்டையும், ஏ ஏ அமைதி அமைதி, நம்ம அரசர் வந்துட்டார், பல்லவ வீரர்கள் தெரிச்செடுத்து ஓடிட்டு இருக்காங்க, கவலையே படாதீங்க, எல்லா ஆண்களும் உங்க வீட்டுல போய் இருக்க ஆயுதத்தை தூக்கிட்டு அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் அவங்க வேலைக்கார பெண் மூலமா சிவகாமி அம்மையாருக்கு தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வேலைக்கார பெண்ணும், அம்மா இங்க போர் நடக்க போகுது, நான் எங்க வீட்டுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வேலைக்கார பெண்ணையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. சிவகாமி அம்மையார் மாடிக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா வாதாபி தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்தோனே நம்ம சபதம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நினைப்பாங்க, ஐயோ ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செஞ்ச சபதத்தினால இப்ப எத்தனையோ குழந்தைகள், அப்பாவி மக்கள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் கஷ்டப்படணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டாங்க. திரும்ப மாடிக்கு போய் அதை பாக்குற அவங்களுக்கு மனசே வரல. இப்போ வெளில திடீர்னு வித்தியாசமான சத்தம் கேக்குது. ஒருவேளை மாமல்லர் தான் வந்திருக்காரோ அப்படின்னு நினைச்சு நம்ம போய் கதவு திறந்து பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் காலில் விழுந்து, போதும் வாதாபி தீ வச்சது போதும் அப்படின்னு கெஞ்சணும் அப்படின்னு வேகமா போய் கதவு திறக்கிறாங்க. பார்த்தா அங்க வாதாபி மக்கள் தான் இவங்களை திட்டிட்டு இருக்காங்க. உடனே கதவை பூட்டி அப்படியே திரும்பி பின்னாடி ஓடுறாங்க, தாழ்பால் போடாம. பின்னாடி போய் பார்த்தா அங்க கபாலி பின் வாசல்ல பேய் சிரிப்பு சிரிச்சுட்டு நிக்கிறா. அடி சிவகாமி, நானும் முன்னாடி உன்ன மாதிரி தாண்டி அழகா இருந்தேன், ஆனா நான் இப்படி பார்க்கவே பயங்கரமா ஆனது காரணமே நீதான். உன்னை இப்ப என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்துட்டு சிவகாமி அம்மையார் குத்த போறா. அந்த நேரத்துல ஒரு கை வந்து அந்த கத்தியை பிடிச்சு கீழே தள்ளி விடுது. உடனே கபாலியில அந்த முகத்தை பார்த்து, நீதானா, நீ வருவன்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்றான். போய் சிவகாமி அம்மையார் நம்மளை காப்பாத்தின உருவம் ஏது அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா புலிகேசி. புலிகேசியா நம்மளை காப்பாத்தினாரு? இல்லைன்னா ஒரு தடவை நாகநந்தி புலிகேசி மாதிரியே வேடம் போட்டாரு, ஒருவேளை நாகநந்தியா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதாங்க நிக்கலப்பா. நன்றி, வணக்கம்.